அப்படிங்கிறாங்க. செந்திலண்ணா நீங்க பார்க்கலையா? காலையில நான் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோ எங்க வீட்டுக்காரங்க இருப்பாங்களே, அந்த வட்டக்கோட்டை சோறுக்கு மேல கெத்தாட்டு ஆத்துக்காரரின் அலப்பறன்னு சொல்லி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேனே, பாத்தீங்களா செந்திலண்ணா? ராகவி பார்த்துருக்காங்களே, சூப்பர், நன்றி Raghavi. Okay KS, okay thank you Anarkali sister அப்படிங்கிறாங்க நம்ம செல்வராஜ் அண்ணா. செல்வா அண்ணா ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுங்க அப்படிங்கிற நம்ம அனார்கலி. கிஃப்ட் கொடுத்துருங்க அண்ணா, இல்லைன்னா அந்த பிள்ளை அழுதுரும். நான் பார்க்கவில்லை ராகவி சகோதரி அப்படிங்கிறாங்க. செந்திலண்ணா இப்ப வேலை பிஸி இல்ல அப்படிதானே செந்திலண்ணா? அனார்கலி சிஸ்டர் நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க செல்வராஜ் அண்ணா. ஓகே அண்ணா நன்றி அப்படிங்கிற நம்ம அனார்கலி. ஓனர் பயங்கர பந்தா. என்னம்மா இப்படி சொல்றீங்க ராகவி? அம்மு அந்த ஒரு மரம் இருக்கும் பாரு, ஒரு மரம் ரெண்டு கொப்புல மாறி அதிலிருந்து போட்டோ எடுத்தீங்களா? ஆமா செல்வராஜ் அண்ணா எடுத்திருக்கேன். நாளைக்கு பாருங்க, அதுல இருந்து ஒரு பாட்டு போட்டு போடுவேன். பார்த்துட்டு நாளை லைவ்ல சொல்லணும், ஓகேவா? எல்லா இடத்துல இருந்து போட்டோ எடுத்திருக்கு அண்ணே. அந்த சிப்பாய் காவல் காக்கக்கூடிய அந்த சுவர் இருக்கு தெரியுமா செல்வராஜன், அதுக்கு மேல நான் ஏறி போஸ்ட் எடுத்திருப்பேன், போஸ்ட் கொடுத்துருப்பேன். அந்த போட்டோ எல்லாம் போடுவேன், ஓகேவா? பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹாய் அக்கா. யாரு? கிஸ்கோத். ஹாய் கிஸ்கோத், எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க, Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. ஆமாம் ராகவி, பார்த்தேன் பார்த்தேன். வீடியோ கூலிங் கிளாஸு மாற்றாரு சேனல் ஓனர் அம்மாவோட வீட்டுக்காரர். பாத்தீங்களா அண்ணா? அவங்க தான் நான் வளைச்சு வளைச்சு அவங்கள தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் எனக்கு வீடியோ எல்லாம் குறவு தான் செந்திலண்ணா. கிஸ்கோத்து வாங்க வாங்க. லைக் போட்டீங்களா கிஸ்கோத்து? இரவு சாப்பிட்டாச்சா? சேனல் ஓனர் அம்மா பாய். ஓகே செந்திலண்ணா, வேலை இருக்குதோ? ராகி சகோதரி பாய், குட் நைட் அப்படிங்கிறாங்க நம்ம செந்தில் அண்ணா. ஓகே செந்தில் அண்ணா பாய். கிஸ்கோத் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்ன கேஎஸ் அண்ணா கிளம்பியாச்சா அப்படிங்கிறாங்க நம்ம ராகவி.
அனார்கலி, அனார்கலி இருக்கிறியா? ராகவி, சேலத்தில் உள்ளேன். பழைய பஸ் நிலையம் செல்ல வேண்டும். மெட்டீரியல் வாங்க பின்னர் வீட்டுக்கு செல்ல வேண்டும் சகோதரி அப்படிங்கிறாங்க செந்தில் அண்ணா. ஓகே செந்தில் அண்ணா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஓகேவா? அனார்கலி இருக்கிறியாடி? உன்ட்ட ஒன்று சொல்லணுங்க வா. ஓகே கேஎஸ் அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம இந்த ராகவி. ஓகே ராகவி, நைட் என்ன சாப்பாடு உங்க வீட்டுல? பாய் பாய் சொல்றாங்க ராகவி. Okay okay Raghavi, bye, good night அப்படிங்கிறாங்க செந்தில் அண்ணா. ஓகே ஓகே பாய் அண்ணா, பாய் பாய்.
Good night.
லே ஸ்ரீதர் இருக்கிறியா? குட் நைட் அண்ணா அப்படிங்கிறாங்க ராகவி. லே ஸ்ரீதர் இருக்கிறியால? அனார்கலிய காணல, ஸ்ரீதர காணல, எல்லாரும் எங்க போனீங்க?